வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது ஜெப்னா ஃபெஸ்டின் காலை நேர தலைப்புச் செய்திகளோடு. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வெளிநாட்டு பயணத்திற்கான நிதியை அங்கீகரித்ததற்காக முன்னாள் ஜனாதிபதியின் செயலாளர் சமன் ஏக்கநாயக்க தொடர்பிலும் விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டமை மற்றும் அதன் விசாரணைகள் தொடர்பில் நேற்று நடைபெற்ற விசேட போலீஸ் ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றிய சட்டத்துறைக்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபர் கலிங்க ஜெயசிங்க இதனை தெரிவித்துள்ளார்.
ජනාධිපති රනිල් වික්‍රමසිංහ මහතා ඇතුළු දහ දෙනෙකුගේ කණ්ඩායමක් පුද්ගලික සංචාරයක් සඳහා එක්සත් රාජධානියට යාම සම්බන්ධව මේක සිදු වෙලා තිබ්බේ දෙදහස් විසිතුනේ නවයයි විසිදෙක සහ විසිතුන කියන දින දෙකේ. මේ සම්බන්ධයෙන් දෙදහස් විසිපහේ පහයි විසිතුන් වැනි දින ජනාධිපති ලේකම්.
நான் நாட்டிற்காகவே செயல்பட்டேன், தனிப்பட்ட லாபத்திற்காக அல்ல என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். அத்துடன் இந்த ஆட்சியின் உண்மையான முகம் இப்போது வெளிவருவது போல் தெரிகிறது. எல்லா துறைகளிலும் இடம்பெறும் இந்த அரசியல் பழிவாங்கல்களை நான் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். தான் கைது செய்யப்படுவதற்கு சற்று முன் நாட்டு மக்களுக்கு கூற விரும்பியதாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இவ்வாறு தெரிவித்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினர்கள் நேற்று இணைந்து நடத்திய ஊடக சந்திப்பில் அகிலவிராஜ் காரியவசம் குரல் ஒலிப்பதிவின் மூலம் இதனை வெளிப்படுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
මම හැම වෙලේම රට වෙනුවෙන් වැඩ කළේ. පුද්ගලික කාරණා වලට වැඩ කළා නැහැ. රට වෙනුවෙන් තමයි මම වැඩ කරේ. පුද්ගලික කාරණා වලට වැඩ කරලා නැහැ. අද පෙනෙන්නේ මේ පාලනයේ නියම මුහුණ. දැන් තමයි සත්‍ය මුහුණ එන්නේ. මේ හැම තැනම සිදුවෙන දේශපාලන වශයෙන් කරන හේතු මේකක්වත්.
அரசியல் பழிவாங்கல்களை தவிர அரசாங்கத்தால் வேறு எந்த நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்படவில்லை என ரணில் விக்ரமசிங்கவை பார்வையிட்டதன் பின்னர் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். அரசியல் தலைவர்கள் சிறிய குற்றங்களுக்காக சிறையில் அடைக்கப்படுவது குறித்து தனது வருத்தத்தை வெளிப்படுத்தியுள்ளார்.
ඔය ඉතින් අර එයාට හැමදාම තිබිච්ච අසනීප ගතිය තමයි තියෙන්නේ. ඉතින් එහෙම විශේෂ අසනීපයක් නෑ මං හිතන්නේ. මම බොහොම හොඳට ඇවිල්ලා කතා කරා.
ஒன்பது கோரிக்கைகளை முன்வைத்து நீதியின் ஓலம் என்ற செயல் திட்டம் நேற்று சனிக்கிழமை யாழ் செம்மணியில் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. தாயக செயலணி அமைப்பினரால் தமிழின படுகொலைக்கு சர்வதேச நீதி கோரலை வலியுறுத்தியே இந்த நீதியின் ஓலம் எனும் கையொப்ப போராட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது.
இந்த ஆரம்பமானது மக்கள் மக்களிடமிருந்து கையெழுத்து வேட்டைகளை நாங்கள் எடுத்து முழுக்க முழுக்க வடக்கு கிழக்கு மக்களாகவே இந்த அறிக்கை சென்றடையும். தாயக செயலணி ஒரு ஊக்கியாக இருப்பதே தவிர தாயக செயலணியின் பெயரில் அறிக்கைகள் அங்கு செல்ல முடியாது. ஆனாலும் வடக்கு கிழக்கு மக்கள் ஊடாகத்தான் நாங்கள் இந்த அறிக்கையினை ஐக்கிய நாடுகள் சபைக்கு அனுப்புவதற்காக இருக்கின்றோம்.
நாட்டில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கும் ஜனநாயக மீறல்களையும் அரசியல் பழிவாங்கல்களையும் இனியும் பார்த்து கொண்டிருக்கப் போவதில்லை எனவும் சகல கட்சிகளுடனும் இணைந்து ஜனநாயக போராட்டத்தை ஆரம்பிப்போம் எனவும் ஐக்கிய தேசிய கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினர்கள் தெரிவித்துள்ளனர். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டதை அடுத்து ஐக்கிய தேசிய கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினர்கள் நேற்று அவசர ஊடகவியலாளர் சந்திப்பு ஒன்றை முன்னெடுத்திருந்தனர். இதன்போதே அவர்கள் இவ்வாறு தெரிவித்துள்ளனர். அத்துடன் சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை சந்திப்பதற்காக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச மற்றும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ உட்பட பல அரசியல்வாதிகள் சென்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கைது செய்யப்பட்ட ரணில் விக்ரமசிங்க சிறைச்சாலை மருத்துவமனையிலிருந்து கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டு அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வயது மற்றும் மருத்துவ பரிசோதனை அறிக்கைகளை கருத்தில் கொண்டு முதல் இருபத்தி நான்கு மணி நேரம் அவரை தீவிர கண்காணிப்பில் வைத்திருப்பது பொருத்தமானது என்று விசேட மருத்துவர்கள் தீர்மானித்துள்ளனர். பின்னர் மருத்துவர்களின் ஆலோசனைக்கமைய தீவிர சிகிச்சை பிரிவுக்கு ரணில் விக்ரமசிங்க மாற்றப்பட்டுள்ளார். கிளிநொச்சி தர்மபுரம் பகுதியில் மனநலம் பாதிக்கப்பட்டவரின் வெட்டுக்கிலக்காகி தாயும் சகோதரனும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். வாழ்வெட்டுக்கிலக்கான தாயும் சகோதரனும் கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் மேலதிக சிகிச்சைக்காக தாயார் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். மனநலம் பாதிக்கப்பட்டவரை போலீசார் கைது செய்துள்ளதுடன் நீதிமன்ற அனுமதியுடன் வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளனர். சம்பவம் தொடர்பாக தர்மபுரம் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு சுண்டிக்குளம் பகுதியில் வாளால் வெட்டி நபரொருவர் கொல்லப்பட்டுள்ளார். வடமராட்சி கிழக்கு சுண்டிக்குளம் பகுதியில் அமைந்துள்ள உடப்பு பிரதேசத்தை சேர்ந்த நபருக்கு சொந்தமான வாடியில் இரவு இரு மீனவர்களுக்கிடையே கைகலப்பு இடம்பெற்றுள்ளது. கைகலப்பு முற்றியதில் இருவருக்கும் இடையில் வாள்வெட்டு தாக்குதல் இடம்பெற்றுள்ளது. இதில் குடும்பஸ்தர் ஒருவர் வெட்டி கொல்லப்பட்டுள்ளார். கொல்லப்பட்டவர் மட்டக்களப்பை சேர்ந்த சின்னத்தம்பி வடிவேல் என தெரிவிக்கப்படுகிறது. முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன இருபத்தி ஒன்பதாம் தேதி நீதிமன்றத்தில் முன்னிலையாக தவறினால் அவரின் சொத்துக்கள் முடக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி ராஜிதவின் சொத்துக்களை முடக்க நீதிமன்ற உத்தரவை பெறுவதற்கு லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழு நடவடிக்கை எடுத்து வருவதாக கூறப்படுகின்றது. இந்த நிலையில் அவரின் சொத்துக்கள் குறித்த தகவல்கள் சம்பந்தப்பட்ட காணி பதிவு அலுவலகங்கள் மற்றும் அவர் வசிக்கும் வீடுகளின் பிரதேச செயலகங்களிலிருந்து பெறப்பட்டு வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.